அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்க்க போகிற இந்த காணொளி தலைப்பு என்ன அப்படின்னா, செவ்வாய் இல்லாமல் விபத்து இல்லை, சனி இல்லாமல் நோயும் இல்லை. ஒரு பொதுவான ஸ்டேட்மெண்ட்டு தான் அது. பொதுவாகவே விபத்துக்காரகன் செவ்வாய் அப்படின்னும், நீண்ட நாள் நோயை கொடுக்கக்கூடியவர் சனி அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகுது. அது கிட்டத்தட்ட இந்த ஜாதகத்தில் நல்லாவே சரியாகவே இருக்குது. அதுக்காக தான் இந்த காணொளி. இந்த ஜாதகர் ஒரு மருத்துவர். இவருடைய பிறந்த தேதி 7/1/1967. பிறந்த நேரம் 11:30 மாலையில். பிறந்த இடம் சேலம். இது ஒரு ஆண் ஜாதகம். இன்னைக்கு வயசு பாருங்கள், 58 வயசு 6 மாதம் 24 நாள். 58 முடிஞ்சிருச்சு, 59 நடந்துகிட்ருக்கு. பிறக்கும்போது சனி திசை இருப்பு 2 மாதம் 8 நாள். இது ராசி கட்டம், ரைட் சைடில் இருக்கிறது நவாம்சம். பாருங்கள், லக்னம் கன்னி லக்னம், ராசி விருச்சக ராசி, நட்சத்திரம் அனுசம் 1ஆம் பாதம். லக்னத்திலேயே 8ஆம் அதிபதி செவ்வாய் கூட மாந்தி, 2ல் கேது, 3ஆம் இடத்துல நீச்ச சந்திரன், 4ஆம் இடத்துல லக்னாதிபதி விரையாதிபதி சூரியனும் புதனும், 5ல் இந்த லக்னத்துக்கு 2க்கும் 9க்குமான சுக்கிரன், 7ஆம் இடத்துல சனி, 8ல் ராகு, 11ல் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, கடுமையான பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதி குரு உச்சமாயி வக்கரமாக இருக்கிறார். உச்சமாயி வக்கரம். அம்சத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். பார்க்கணும், சுக்கிரன் ராசியில் 5ல் இருந்தாலும் அம்சத்தில் உச்சமாக இருக்கிறாரு, கூட கேது. புதன் உச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் உச்சம், புதன் உச்சம், சந்திரன் பாருங்கள் அம்சத்துலேயும் நீச்சம். அப்போது வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கார். அதனால் ஒரு நீச்ச பலன் பெருசாக ஒன்றும் செய்யறதில்லை, கடுமையான பாதிப்புகள் ஒன்றும் கொடுக்கறதில்ல. அப்படி எடுத்துக்கலாம். இவர் பிறக்கும்போது சனி திசை இருப்பு அப்படின்னு சொன்னோம். டோட்டலாக அப்படியே பார்த்துருவோம் ஆரம்ப காலத்துலேருந்தே.
லக்னாதிபதி 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு, நலம்தான். வரியாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் கெடுதலாக இருக்கலாம். அந்த 4ஆம் வீட்டிற்கு அதிபதி குரு தனக்கு 8ல் போய் மறைஞ்சி வக்கரமாகி இருக்கார். அதனால் புதன் அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை, புதனும் சூரியனும் அப்படின்னு தான் சொல்லணும். லக்னத்திலேயே 8ஆம் அதிபதி இருந்து லக்னத்தையும் கெடுத்துட்டு இருக்கு. அதனால் இது ஒரு லக்னமும் லக்னாதிபதி ரெண்டுமே ஒரு 50% தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பிறக்கும்போது சனி திசை 2 மாதம் 8 நாள். பிறக்கும்போதே அம்மாவுக்கு கொஞ்சம் கடுமையான பாதிப்புகளை கொடுத்துருக்கு. அடுத்தது 17 வயசு வரையிலுமே புதன் தசை. இந்த லக்னத்துக்கு புதன், லக்னத்துக்கும் 10க்குமான புதன் 4ல் சுகஸ்தானத்தில். அதனால் ஒரு படிப்பு வரையிலும் அப்படியே தொடக்க கல்வி அருமையாக அப்படியே போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் புதன் நிற்கிற சாரம் சுக்கிரனுடைய சாரம். இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி சுக்கிரன், அதனால் படிப்பு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து வரக்கூடியது கேது திசை. கேது வந்து 17லேருந்து 24 வரையிலும் நடத்துகிறார். கேது பாருங்க 2ஆம் இடத்துல, கேது 2ஆம் இடத்துல நிற்கிறார். அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் 5ல். அதனால் கேதில் வந்து ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. பொதுவாக கேது தசை அப்படின்னா பயந்துக்கும். இங்கே வந்து தன்னுடைய தாத்தா ஒருத்தரை இழந்துட்டார். அதுதான் இவருடைய தாத்தாவை இழந்திருக்கார் அந்த கேதசில். மற்றபடி ஒன்றும் இல்லை, படிப்பு அருமையாக போயிட்டுருக்கு. இந்த டைமில் தான் இவருக்கு வந்து மருத்துவ படிப்பு சேர்றார். காரணம் பாருங்கள், நம்ம மருத்துவருக்கான நம்ம விதிகளில் சனி செவ்வாய் கேதுனுடைய தொடர்பு இருக்கணும். 10ஆம் இடம் 2ஆம் இடம் சம்மந்தப்பட்டதும் அப்படின்னு சொல்லுவோம். சனி செவ்வாய் கேது தொடர்பு 10ஆம் இடமும் 2ஆம் இடமும் சம்மந்தப்படணும் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், 7ல் சனி, லக்னத்தில் செவ்வாய், சனி செவ்வாய் பார்த்துக்கிறாங்க. 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. 10ஆம் அதிபதியான புதனை சனி செவ்வாய் கேது 3 பேருமே பார்க்குறாங்க. பாருங்கள், 10ஆம் அதிபதியான புதனை சனி செவ்வாய் கேது 3 பேருமே பார்க்குறாங்க. அதனால் ஒரு மருத்துவர் ஆகிறார். படிப்பை முடிக்கிறார். முடிச்சுட்டு வராரு சுக்கிர திசையில். 24க்கு அப்புறம் இவருக்கு வர்றது சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசையில் இவருக்கு எல்லாமே தொழில். ஏன்னா இந்த லக்னத்திற்கு அருமையான யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரியனுடைய சாரத்தில் தான் நிற்கிறாரு. ரியாதிபதி நிறைய கொஞ்சம் விரயங்களும் பண்ணுறீங்க, கொஞ்சம் நிலம் சம்பந்தப்பட்ட இதில் இவருக்கே உடல் ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி சுகஸ்தானத்திலேயே சூரியன் அதனால் கொஞ்சம் உடலில் கொஞ்சம் தொந்தரவு ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் இந்த சுக்கிர திசை 44 வரையிலுமே அவருக்கு ஒரு பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் இல்லை. குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. படித்து இப்போது இன்னைக்கு லெவலில் அவங்கெல்லாம் வேலைக்கு போகிற அளவுக்கு இருக்காங்க. இவர் ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காரு. இவருடைய வாழ்க்கை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வர்றது சூரிய திசை, விரயாதிபதி திசை. இந்த டைமில் படிப்பு சம்பந்தமாக இவங்க மகன்களுடைய படிப்பு சம்பந்தம் கொஞ்சம் விரயம் பண்ணிருக்கார். கொஞ்சம் நிலப்புலன்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு கொஞ்சம் நடந்திருக்கிறாரு. அதுலேயும் இவர் வந்து ஜெயிச்சிட்டார். காரணம் சூரியன் நிற்கிறது பாருங்கள், சுக்கிரனுடைய சாரம். இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி தான் சுக்கிரன். அதனால் அதுலேயும் ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. பொதுவாகவே 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் சுகஸ்தானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கறது வழக்கம். அதனால் இந்த சூரிய திசையில் இவருக்கு கொஞ்சம் வலி, நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்குது. பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, நல்லா இருக்கிறார். 50 வயசு 2017 வரையிலும் 50 வயசு வரையிலுமே அந்த சூரிய தசை நடக்குது. அதுக்கடுத்து வர்றது சந்திர திசை. இங்கே தான் நம்ம கவனிக்கணுங்க, நம்மளுடைய தலைப்புக்கு இங்கே தான் வரோம். சந்திரன் இந்த லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி. சந்திரன் எங்கே இருக்காருன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல 11ல் குரு இருக்கிறார். 3ஆம் இடத்துல சந்திரன் நீச்சம். 3ஆம் அதிபதி 3க்கும் 8க்குமான இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவர் லக்னத்தில் மாந்தியோடு. கன்னி லக்னத்திற்கு 3க்கும் 8க்குமான கடுமையான பாவர், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் கடுமையான பாவர் செவ்வாய் லக்னத்தில். சந்திரன் ராசி அதிபதி, அதாவது விரைய அமாவாசைக்கு பக்கமாக போகக்கூடிய தேய்பிறை சந்திரன் நீச்சமாகி 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம், எவ்வளோ திடமாக இருக்கிறாரு அப்படின்னு காட்டக்கூடிய இடம். 3ங்கிறது ஒரு ஆயுள் ஸ்தானம் கூட, 8க்கு 8 வரதுனால. அதனால் சந்திர திசை இவருக்கு 16/3/2027 வரையில் இருக்குது. இவருடைய 60 வயசு வரலுமே இருக்குது. இன்றைக்கி 58 தான், இன்னும் 2 வருஷத்துக்கு இருக்குது. அப்போது இந்த சூழ்நிலை தான் சந்திர திசையில் சந்திர புத்தி நடக்குது. சந்திரன் திசையில் ரெண்டாவது புத்தியே செவ்வாய் புத்தி. சந்திர திசையில் செவ்வாய் புத்தியில் செவ்வாய் அந்தரத்திலேயே பாருங்கள், சந்திர திசை நீச்சம் சந்திரன் இருக்கிறது 3ஆம் இடம். அந்த வீட்டிற்கு அதிபதி இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவர்.
செவ்வாய் புத்தி பாருங்கள், என்ன ஒரு இதுன்ட்டு, அந்த நீச்ச சந்திரன் நிற்கிறது செவ்வாயினுடைய வீடு, அதுவும் செவ்வாய் சம்மந்தப்பட்டது, முழுசும் செவ்வாய் சம்மந்தப்பட்டது. சந்திரன் நிற்கிறது சனியினுடைய சாரம். பாருங்கள், சந்திரன் வந்து சனியினுடைய சாரத்தம். இந்த லக்னத்துக்கு 7ல் இருக்கிற சனி 5க்கும் 6க்குமான அந்த சனி இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருந்து பாதகாதிபதி பார்வையில் இருக்கிற சனி பாதகம் செய்யக்கூடிய அளவில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார். அதனால் சந்திரன் நிற்கிறது சனி சாரம். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய், லக்னத்திலேயே இருக்கிறார். செவ்வாய் புத்தி, செவ்வாய் நிற்கிறது செவ்வாய் சாரமே, செவ்வாய் அந்தரம், செவ்வாய் அந்தரமும் செவ்வாய் சாரமே. அதனால் இந்த சனி செவ்வாய் சந்திரன் மூணும் சம்பந்தப்பட்டதுனால 19/3/2018 அன்னைக்கு 19/3/2018 சந்திர தசையில் செவ்வாய் புத்தியில் செவ்வாய் அந்தரத்தில் டூ வீலரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து அடித்து கடுமையான விபத்துக்கு உள்ளாகிறார் 2018. இவருடைய இடுப்பு கீழே விழுந்து அப்படியே இடுப்பு எலும்பு உடஞ்சிருச்சு. வண்டியிலேருந்து அப்படியே தூக்கி போட்டுருச்சு. இடுப்பு எலும்பு உடஞ்சி ஆஸ்பத்திரியெல்லாம் போகிறாங்க. எலும்பு ஆஸ்பத்திரிக்கு சேலம் முதல்ல பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லாம் போய் எல்லாம் பார்த்துட்டு வராங்க. கொஞ்சம் சுமாராக இருந்தார். ஆனால் அந்த வலி இன்னும் பெல்ட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கார். இன்னும் சரியாக நடக்க முடியாமல் அப்படி தான் பாதிப்பில் இருக்கிறார். 2018லேருந்து இன்றைக்கி 2025, 7 வருஷம் ஆயிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் தடி ஊனிக்கிட்டு தான் நடக்கிறார். அந்த அளவுக்கு எலும்பு வலுவாக இல்லை. நான் சொன்னேன், அதை கேட்க தான் வந்தார். உங்களுக்கு சந்திர தசை 27 வரையில் இருக்குதுங்க, 60 வயசு வரையிலுமே இருக்குது. அதனால் அது வரையிலுமே உங்களுக்கு இந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது செவ்வாய் தசையே வருது, அதுவும் சரியில்லை தான். செவ்வாய் நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரத்திலே இருக்கிறாரு, 8ஆம் அதிபதி. அதனால் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையுமே சரியில்லை, நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு ட்ரீட்மெண்ட்டில் இருங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த கிரகங்களுடைய விளையாட்டை நாம் என்னென்னு சொல்கிறது. சந்திர திசை, சந்திரன் நிற்கிறது சனியினுடைய சாரம், சந்திரன் இருக்கிற வீடு செவ்வாயினுடைய வீடு, செவ்வாய் லக்னத்தில் மாந்தியோடு. செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் கரெக்டாக டக்குன்னு அந்த 19/3/2018 அன்னைக்கு விபத்தில் சந்திக்கிறார். ரைட், உங்களுடைய தேடுதலுக்காக தான் இந்த ஜாதகத்தை பதிவேற்றம் செஞ்சுருக்கேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.